ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து Vetri four point O G K test batch start பண்ணுறோம், சரிங்களா? ஸோ நிறைய நண்பர்கள் வந்து ஜிகே பேட்ச் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பேட்ச்சு. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஜூலை பதிமூணாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த பேட்ச் வந்து ஜூலை பத்தோட கம்ப்ளீட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம், சரிங்களா? டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து நம்ம இந்த ஷெடியூலில் வந்து கவர் பண்ண போகிறோம். இந்த ஷெடியூலுக்கான மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு, நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களை வந்து செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான டேட் அன்னைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஷின் பேப்பரும் எட்டரை மணிக்கு ஆன்சர் கீயும் மார்க் அப்லோட் லிங்க்கும் வந்துடும். ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அந்த Screenshot எடுத்து ஸோ வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் நேமு, டிஸ்ட்ரிக்கு, ஸோ அதை வந்து சென்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து இப்போது சிலபஸை வந்து ரிவைஸ் பண்ணி ஜிகேக்கான சிலபஸை வந்து ஆறு யூனிட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஆறு யூனிட்டில் மூணாவது யூனிட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், சரிங்களா? ஸோ அதிலிருந்து மட்டும் பத்து கொஷின் வந்து கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு யூனிட் த்ரீயை தான் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் ஃபோர், அதாவது பாலிட்டி. ஸோ பாலிட்டிலேருந்து நமக்கு பதினஞ்சு கொஷின் வந்து கேட்போம் அப்படின்னு வந்து டிஎன்பிஎஸ்சி சொல்லியிருக்காங்க. ஸோ பாலிட்டியை மட்டும் நம்ம ஆறு பார்ட்டாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் ஜாக்ரஃபி, அது வந்து உங்களுக்கு யூனிட் டூவில் வந்து கவர் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் அண்டு தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், சரிங்களா? ஸோ அதிலிருந்து உங்களுக்கு இருபது கேள்விகள் வந்து கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் டெஸ்ட்டு முப்பத்தொன்னுலேருந்து உங்களுக்கு யூனிட் ஆறு, அதாவது தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ இதிலிருந்து இருபது கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு. ஸோ மேக்ஸில் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து கவர் ஆகும். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சயின்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சயின்ஸ் வந்து உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் வந்து கவர் ஆகும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜூலை டென்னோட கம்ப்ளீட் ஆகிடும், சரிங்களா? ஸோ கரெக்டாக நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஷெடியூல் ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஸோ எக்ஸாம்குள்ளே சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா?
ஸோ இப்போ டெஸ்ட்டுக்கு நம்ம வேர் டு ஸ்டடி வந்து கொடுத்துருக்கோம். டெஸ்ட்டு ஒன்றுக்கான சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள். இது புக்கில் எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கோட பிடிஎஃப் வந்து நம்ம கிராப் பண்ணி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியலை வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ அதை வச்சு நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டையுமே நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பாலிட்டி அப்படி தான். ஸோ ஒவ்வொரு யூனிட்டுமே உங்களுக்கு ஸோ புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்றத வந்து கிளியராக நம்ம சொல்லியிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா புக் பிடிஎஃப்பும் வந்து நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி மேக்ஸுக்கு நம்ம டாபிக் வைஸ் வீடியோ அண்ட் வந்து மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஃபீஸ் வந்து பே பண்ணி நீங்கள் உங்களுக்கான ப்ரைவேட் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ஷெடியூலுடைய பிடிஎஃப்மே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணுங்கள். ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.